இப்போ பழனி சாமி தரிசனம் முடிச்சுட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா kanakkampatti யில் வந்து நம்ம வந்து சர்க்குரு சுவாமியோடைய ஜீவ சமாதி இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே வந்து போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக கலை வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நம்ம மெசேஜில் வந்து கமெண்ட்லமே எஃபி கமெண்டில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சரி அங்கே என்ன இருக்குது போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்தோம். பட் அவங்கள வந்து எனக்கு தெரியும், நாங்கள் வந்து யூடியூப்ல ஏற்கனவே பார்த்துருக்கோம். நீங்கள் பார்த்துருக்கீங்களாங்க அவங்கள? சர்க்குரு சுவாமியை பார்த்தது இல்லையா நீங்கள்? நான் இங்கே போர்டு வச்சோன்னே கண்டுபிடிச்சோம், ஓ இவங்க இவங்களுடைய ஜீவ சமாதி தான் இங்கே இருக்கா அப்படின்னு ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் எதுக்கு இந்த வீடியோ எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், இதுவே ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பஸ்ஸு கூட உள்ளே வந்துட்டு போகுது பாருங்களேன். ஆமாம், பஸ்ஸு கூட உள்ளே வந்து கோயம்புத்தூர் பஸ் தான் வருதுங்க.
ஆமாம்,
கிழங்கு இருக்கும் போது என்னது
இது வந்து என்ன கிழங்குன்னு தெரியல. கலை, இது என்ன கிழங்குடா?
இது? சாப்பிட்றதா? என்
என்ன கிழங்கு?
ஆகாச கருடன் கிழங்கு.
ஆ,
சாப்பிடலாமா? இது என்ன பண்ணணும்?
மளிகை கடைலாம் கட்டியிருப்பா பாரு.
கட்டியிருப்பில்லை, நாங்கள் பார்த்தது இல்லை.
இது என்ன என்ன கிழங்கு? ஆகாச
ஆகாச கருடன் மேலே சுற்றுறாருல,
ம் ஆமாம் ஆமாம்.
ம்
கருடன் கருடன் அதோடைய கிழங்கு.
ஆ கருடன்னா தெரியும்ல யாருன்னு?
கருடன்னா கழுகு.
ஆ ஆமாம். இது வந்து கந்திஷ்டி கிழங்காமா.
இதை காட்டு, இதை காட்டு, இங்கே காட்டு, இங்கே காட்டு.
இது வந்து கந்திஷ்டி கிழங்காமா. நான் பார்த்ததுல நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது கந்திஷ்டி இருந்துச்சுன்னா இந்த கிழங்கை வாங்கி.
உள்ள குட்டிகளுக்கு காத்து கருப்பு அண்டாதுமா, பூச்சி வெட்ட வராது, மெயின் பாம்பு வராது,
ம் ஐயோ அப்படியா?
புள்ள கு புள்ள குட்டிகளுக்கு காற்று கருப்பு அண்டாது. மெயின் பூச்சி போட்டேன்னா அந்த பாம்பு அதெல்லாம் அதெல்லாம் வராது.
ஏய் நம்மளுக்கு வேணுமே. ம்
அப்
பூச்சி வெட்ட வராது, காற்று கருப்பு பிள்ளைகளுக்கு அண்டாது, ரொம்ப நல்லது. வெளியே போயிட்டு உள்ளே போயிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வெளியே போயிட்டு வர்ற உனக்கு திருஷ்டி சூனியம் செய்வனை ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா இந்த காய் வந்து இப்படி காஞ்சிக்கிட்டே வரும். இருந்தால் காய் காஞ்சிக்கிட்டே வரும், இல்லைன்னா அது பாட்டுக்கு வளரும்.
ம் ம்
ஓ, நம்ம உனக்கு யாராவது பில்லி சூனியம் வச்சுருந்தாங்க, செய்வனை செஞ்சுருந்தாங்கன்னா இது வந்து காஞ்சிக்கிட்டே வருமா, இதோட தன்மை வந்து மாறிக்கிட்டே வருமா, இல்லைன்னா அது பாட்டுக்கு இருக்குமா?
வச்சுருந்தாங்கன்னா மாறிக்கிட்டே வரும், அது பாட்டுக்கு இருக்கும். கொடி இந்த மாதிரி கொடி வளர்ந்துக்கிட்டே போகும்.
ஓ சரி சரி.
அதுதான் இப்படி மகிமை. தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்ற வேண்டியது, அந்த ஆகாசம் நீர் இழுத்துக்கிட்டே இருக்கும். பரமசிவன் கழுத்துலேருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியம்ன்றான்ல, அதுதான்.
ம்
நீ இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாரும் செய்யணும்னா இது வீட்டு வாசல் நின்றது ரொம்ப நல்லது. சிவனுடைய அவதாரம் இது.
ம் ஓ ஓ ரொம்ப
அங்கனக்குள்ளே படர்ந்து வரும், அங்கே பூச்சி வெட்ட வராது.
ஓ, முளைக்குமா?
சந்தோஷம் தாத்தா.
ஆ, அந்த வாசத்துக்கு வராதுப்பா. நூறு அடிக்கு போயிடுவோம் பாம்பு வந்தால்.
ஆ
இந்த வாசத்தை பட்டாவே அங்கே பாஞ்சிட்டு போயிடுவாங்க.
ஆ சரி சரி சரி.
நாங்கள் தோண்ட போகும்போது இந்த மாதிரி பூ மேலே பூச்சிலாம் இப்படின்னு நிற்கும்.
ஆ,
இந்த தோண்டும் போது ஓடிடுவாங்க.
அந்த வாசத்துக்கு.
அந்த மாதிரி அது பூரா கொத்துனது பாரு.
என்னது?
இதெல்லாம் பாம்பு கொத்துனதா?
ஆமாம், அதெல்லாம் இந்த விஷயத்துக்கு தான் கடிச்சு திங்கணும்.
இதை கடிச்சு திங்கும் சொல்லியா? அப்போ நம்ம வீட்டில் வச்சா எப்படி வராமல் இருக்கும்?
கடிச்சு நான் புல்லாவா திங்க சொல்கிறேன், சும்மா கொஞ்சோண்டு விஷக்கடி கடிச்சா.
ஆ, ஓ, நம்ம சாப்பிடணும்.
இப்போ இது வந்து கேரளாவுக்கு மருந்துக்கு போகுது.
ஆ, சரி சரி சரி.
தோலை சீவிட்டு காய வச்சு பவுட்ரு பண்ணி பாக்கெட் தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபா விற்கிறாங்க. சும்மா அந்த இவ்வளோ தான் சாப்பிடணும். பேதி மாத்திரை சாப்பிட்றீல்ல, அது
ஆ,
ஆ ஆ.
மாதிரி இப்படி தன்மை இது. மாட்டுக்கு வந்து இது முந்தி முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உரலில் போட்டு ஆட்டி அரைச்சி தயிரை ஊற்றி மாட்டுக்கு கொடுப்பாங்க. ஈனாத மாடு, விவரம் புரியுதா?
ஓ சரி சரி.
ஈனாத மாட்டுகளுக்கு வயிற்றுல புண்ணு இருக்கிற மாட்டுகளுக்கு அரைச்சி ஊற்றுவாங்க.
ஆ புரியுது புரியுது.
வாழைப்பழத்தை அப்படி நீட்டிக்கிட்டே அந்த ஊற்றி விட்ருவாங்க. கசப்பு ஊற்றி முடிச்சோன்னா வாழைப்பழத்தை நீட்டிடுவாங்க. அப்போ அந்த உள்ளே இருக்கிற புண்ணு கிண்ணு எல்லாம் ஆறிடும். இதை சாப்பிட்டீங்கன்னா நாலு மணிக்கு உனக்கு பசிக்கும்.
ஆ
சும்மா இப்படித்தானே சாப்பிடணும், ரொம்ப இல்லை.
ஏ தூக்கம் வருதா?
சாப்பிட்டு லெட்டின் கிட்டின்னு போன நீ உள்ளே இருக்க தோலு கீழே எல்லாம் வெளியே வந்துடும்.
நான் முடிச்சு முடிச்சு வேடிக்கை பாரு.
அது காலையில் வந்து நல்லா பசி எடுக்கும்.
சரி சரி சரி.
ரொம்ப ச- ரொம்ப சந்தோஷம்.
பவருடையது சித்த.
பரவாயில்ல, வந்த இடத்துல இவ்வளோ.
நீ இந்த செல்லில் போட்டீங்கன்னா தெரியும். நீ வாங்கினா வாங்காட்டியும் பரவாயில்ல, செல்லில் போட்டு பார்த்தா வர இதுடைய மகிமை.
ஆ ஓகே.
ஓகே ஓகேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆகாச கருடன் கிழங்கு. இதில் வந்து தாத்தா சொன்ன இவ்வளவு மகிமை இருக்கு.
ஆமா, இதுல இவ்வளவு பயன்களை வந்து தாத்தா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
வீடியோ வந்து எப்படி நாங்க போகையில ஆகா ஆகாச ஆகாச ஆமா, நாங்களும் இப்ப சைடு கேப்ல போய்கிட்டு இருக்கையில மொபைல்ல சர்ச் பண்ணி பார்த்துட்டு இதனுடைய பயன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா அதை வாங்கிட்டு போகணும்.
ஆகாய கருடன் கிழங்கு, ஆகாச கருடன் கிழங்கு.
ஏன்னா உங்களுக்கே தெரியும் பாம்புனா நாங்க எவ்வளவு டர்ராகி இருக்கோம் அப்படின்னு.
ஏ நாளைக்கு நம்ம இப்பயே நம்ம ஊருக்கு போனால் வாங்கிட்டு போகலாம்.
ஆ
வாங்கிட்டு ஊரில் வச்சு என்ன பண்ணுறது?
ஆ, இங்க வச்சு என்ன பண்றீங்க கேக்குறீங்களா?
ஆ
இங்க வந்து இப்பதாங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். கோயம்புத்தூர்ல மலை பிரதேசத்துலலாம் இருக்கோம். பட் இந்த இந்த விஷயங்கள்லாம் வந்து நான் பார்க்கவே கிடையாது. இங்கே தான் வந்து பார்க்குறேன். குருவின் குரல், நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நம்பிக்கை ஆண்டவண்ட. சாரி தப்பா சாரி தப்பா படிச்சேன்.
ஏடி எழுத்துக்குட்டி வாசிக்கிட்டு இருக்க? நம்பிக்கை உள்ளவருக்கு நம்பிக்கை ஆண்,
ஏய் ஃபர்ஸ்ட் ஏ நான் தப்பா படிச்சேன் ஃபர்ஸ்ட். சர்க்குருவின் குரல், நம்பிக்கை உள்ளவருக்கு நம்பிக்கை ஆனவன்டா சாமி. ஆனவன்
நம்பிக்கை உள்ளவருக்கு நம்பிக்கையானவன்டா சாமி.
சாமி. அப்புறம் அங்க அங்க பாருங்க, அது வந்து உங்களுக்கு பொருந்தும்.
என்னது?
நல்லவனோ கெட்டவனோ நீ நாணயமா நடந்து
ஆ உண்மை உண்மை. நல்லவனோ கெட்டவனோ நீ நாணயமா நடந்துக்கடா சாமி.
ஓ ஓ ஓ இந்த ஐயாவுடைய இந்த ஐயா சொல்ற மாதிரி அந்த வார்த்தைகள்.
ஆ இதுக்கு இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்?
நீ நல்லவன், நீ நாணயமா, நீ வந்து ஒரு விஷயத்துல வந்து நீ உண்மையா இருக்கணும்.
நீ
அப்படி இல்லடி, உன்கிட்ட பழகுறவங்க நல்லவனோ கெட்டவனோ அவன்கிட்ட நீ நாணயமா நடந்துக்க.
மற்றவங்களுக்கு நீ எப்படியோ நீ
அவனுக்கு அவன் கெட்டவன், அதனால நீயும் அப்படி பண்ணாத.
ம் ம் ம்
உன்னுடைய வழியில நீ மாறாம நீ உன்னோட நியாயமா நீ நடந்துக்கங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். வா.
ஓகே. அவங்களுடைய வார்த்தைகள், அவங்களுடைய அதாவது வசனம் மாதிரி கூட சொல்லலாம். என்னங்க, அதாவது அவங்க ஒவ்வொரு இதுல வந்து எழுதிட்டு போயிரு அந்த வந்து அந்த விஷயத்தை வந்து வச்சிருக்காங்க. அதாவது அவங்க வந்து நம்ம கூட பேசுற ஒரு வார்த்தையில கூட நம்ம இதை எடுத்துக்கலாம், அப்படிதான் அவங்க வச்சிருக்காங்க. முக்கியமா இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து சிவனுடைய அடிகள் தான். அதனாலதான் இவங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து அந்த அளவுக்கு நம்ம ஷார்ப்பா வந்து இன்னொருத்தவங்க சொல்ற அளவுக்கு யாரையும் நம்மளுக்கு தெரியாது. நம்ம அந்த இடத்துக்கு முதல் வரநாடி நம்மளா பார்த்து தெரிஞ்சுக்கிறது தான் உண்டு. இதுனா ஒரு வேண்டுதலா இந்த இடத்துல வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, நான் வீடு கட்டுற கல் இப்பதானே கார்ல வரையில பேசிட்டு வந்தோம்.
இல்லை, எங்கே பார்த்தாலும் இந்த வீடு கட்டுற கதை நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ம் கட்டு.
நானும் தாலி வாங்கி கட்டிங்களா?
கட்டுங்க கட்டுங்க தரேன், கட்டுங்க.
ஏன்க்கா அக்கா நானும் தாலி வாங்கி கட்டிக்க அடுத்த வருஷம் நான் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி
ம் ம்
எதுக்கு?
கல்யாணம் முடிக்கிறது.
ஐயோ, இது கல் எடுக்கவே கஷ்டமா இருக்கு. இன்னொருத்தவங்க கட்டின வீட்டை தான் இடிச்சிடக்கூடாது கடவுளே.
ஓகே, ஒரு சின்ன வீடு போதும்.
எல்லாருமே இங்கே எல்லாருமே இருபத்தி நாலு வயசுல பொண்ணு பார்க்கவும் மாப்பிள்ளை பார்க்கவும் ஆரம்பித்தா எல்லாருக்கும் கல்யாணம் நடந்துடும்.
கிரவுண்ட் ஃப்ளோரு
சம்பாரித்து முடிச்சு முப்பது வயசில் பொண்ணு பார்க்க ஆரம்பித்தா இப்படி தான் கயிறு கட்டுற மாதிரி இருக்கும். வாங்க, அதான் உண்மை.
வந்து நம்பிக்கை ஐதீகம், அதை தாண்டி எங்களுடைய மனசுலையும் நாங்களும் ஒரு ஆசைக்கு ஒன்று கட்டி வச்சுட்டோம்.
எத்தனை மாடி வீடு?
Ground floor, first floor, second floor.
ஏன்டி அவங்கெல்லாம் அஞ்சு மாடி வீடு கட்டியிருக்காங்க, நீ என்னடி மூணு மாடி தான் கட்டியிருக்க?
இங்கே சஞ்சனா கட்டுறது போதும், என் மகன் எனக்காக கட்டிட்டா.
அங்கே வாரு, உன் மக அப்பார்ட்மெண்ட் கட்டிவிட்டா.
என் பொண்ணு போதும் போதும்.
வா.
ஓகே
எல்லாருடைய சுமையையும் நான் சுமக்கிறேன், என்னோட சுமையை சுமக்க ஆள் இல்லடா சாமி. இது யாருக்கு பொருந்தும்?
சரி, இது யாருக்கு பிறந்துன்னா வீட்டின் தலைப்பிள்ளைக்கு பிறந்தும்.
கண்டிப்பாங்க. ஏய், நீ தலைச்சம் பிள்ளையா? சாவு முடிஞ்சு. இது வந்து வீட்டில் உள்ள தலைச்சன் பிள்ளைக்கு வந்து பொருந்தும்.
கண்டிப்பா ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு.
வாங்க போகலாம். ஏய், இவங்க ஃபஸ்ட்டு குழந்தையா? போங்க, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க. பையனாக பிறந்து ஃபஸ்ட்டு குழந்தையா பிறக்கிறவன் தான் கஷ்டம்.
பையனா பிறந்தாதான் கஷ்டம்.
இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்குரு சுவாமிகள் வாழ்ந்த வீடு. இந்த இடத்துல போய் நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்துட்டு ஒரு நம்மளுடைய வேண்டுதல் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம மனசு விட்டு பேசுகிற மாதிரி அவங்க கூட இருக்கலாம். ஆனால் அங்கே போய் வீடியோ எடுக்கவோ ஃபோட்டோ எடுக்கவோ கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ
ஆமாம், அது வந்து அவரோட அமைதியை வந்து தடுக்கும் அப்படிங்கிறனால சொல்லியிருக்காங்க. இது வந்து அவர் வாழ்ந்த வீடு. அங்கிட்டு உள்ளதெல்லாம் வந்து இப்போ தான் பஸ் வந்து நிற்கிற மாதிரி இருக்கேன். பஸ் வந்து நிற்கிற மாதிரி அந்த ஒரு இடம்.
ஹாய், யார் கூட உட்காந்துருக்கோன்னு பார்த்தீங்களா? நம்ம ஃபேமிலி தான். இதை இவங்களை வந்து பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. திடீர்னு போய் நாங்கள் வந்து அவங்க ஐயாவுடைய பீடத்தை உள்ளே போயிட்டு வெளியே வரோம். சுற்றி வரையில அக்காவும் அண்ணனும் நிற்கிறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி. உடனே இவரை பிடிச்சி காமிச்சு விட்டு
நான் விபூதி பூசிக்கிட்டு இருந்தேன். பின்னாடி இருந்து யாரோ போய் சொன்னாங்க. விபூதி பூசிட்டு திரும்பலாம் பார்த்து இந்த அக்கா வந்து நிக்கிறாங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இவங்களை பார்த்தோடி. ஓகே, வந்த உடனே அப்படியே இங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு ஒரு நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகே, வெளியே போய் நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம்.
ஸோ எங்களுக்கு வந்து இது தெரியாது. இவங்க வந்து அடிக்கடி இங்கே வருவாங்களாம், அமாவாசை அந்த டைம்லாம் வந்து வருவாங்களாம். ஸோ வரும்போது வந்து அவங்க தான் வந்து அன்னதானம் எப்போவுமே நடக்கும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. அதில் உங்களை பார்த்தோன்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சா, சரி ஓகே வாங்க அப்படி போ எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டோம்.
போல எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டாச்சு. இந்த சாப்பாடு வந்து அண்ணனும் அக்காவும் கூட்டிட்டு வந்தது எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, இப்போ இவங்க வீட்டில் வந்து இப்போ விருந்து சாப்பிட்டு பேசிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஃபீல் எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. சார், நாங்கள் வந்து இங்கே அன்னதானம் சாப்பிட்டோம். நம்ம சிஸ்டர் மீனா சிஸ்டர் ராபர்ட் அண்ணா அவங்க கூட சேர்ந்து வீடியோ சாப்பாடு சாப்பிட்டோம்.
தம்பி எங்க?
அப்படி சாப்பிட்டுட்டு நாங்கள் வெளியே போகையில் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே வந்து பே ஒரு வேலை செஞ்சுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த
அண்ணே வந்து நாங்க பேசிட்டு இருக்கோம். அண்ணே வந்து கேக்குறோம், எங்க வீடியோ எல்லாம் பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. நீங்க தான் நினைச்சேன். ஆஹா அப்படிலாம் இல்ல, உங்க வீடியோ எவ்வளவு பாத்துருக்கோம், எப்படி பாக்க பாக்கலன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நான் சண்டைக்கு வந்துருவேன்.
ஓகே, இந்த இந்த இடத்த இந்த ஏதாவது நாங்கள்
வாழ்த்துக்கள் அக்கா, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு வாழ்த்துக்கள் கண்டிப்பா.
நன்றி நன்றி.
இந்த இடத்துக்கு வந்துட்டு ஒரு நினைவுகள் அப்படின்னா இவங்களை மீட் பண்ண நாடி தான் அந்த நினைவுகள்.
ஆ
நீங்க
ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் வரும்போது உங்களை மீட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இவங்களை வந்து நாங்களுமே வீடியோவில் அடிக்கடி பார்ப்போம். அப்போ வந்து எங்களோட நினைவுகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ஃபர்ஸ்ட் மீட் பண்ண உறவுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இவங்க உறவு தான்.
நாங்க தான் நாங்க தான்.
மீட் பண்ணியாச்சு. ஸோ இந்த இடம், இந்த நினைவுகள் வந்து கண்டிப்பாக மறக்கவே முடியாது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
இதை மறக்கிறாங்களோ இல்லையோ, இன்னொரு விஷயத்த மறக்க மாட்டாங்க. அன்னதானம் போயிட்டு சாப்பிட்டு நாங்க எல்லாரும் கூட்டி விட்டோம். அது வந்து இந்த கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னாவே ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா
அதனாலதான் நான் மாசத்துல ரெண்டு டைம் வந்து இந்த அக்காட்டே நான் சொல்லியிருக்கேன், கோயிலுக்கு வாங்க நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா நல்லா இருக்கும். குழந்தைங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா துரு துருன்னு ஓடி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
வாமா
விளையாண்டுட்டு இருக்காங்க, என்னையும்
எங்களை வந்து
வாமா வாமா.
சேர்ந்து கூப்பிடுறேன்.
வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ண விட மாட்டேங்கிறாங்க. சரி, நாங்களும் குழந்தை கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே இங்கேருந்து விடைபெறுவோம்.
மகளே,
ம். இனி எனக்கு உடம்பு சரியில்லை.
நம்ம அப்பா
ம்
ஈசி ரோட்ல போயிட்டாங்க, தப்பு இல்லையா?
தப்பு வழியா ஈஸி ரோட்ல போயிட்டாங்க. தப்பு வழியா மேப்பே இவருக்கு கன்ஃபியூசன் ஆயிருச்சு. டேல வந்தோம், டேல வரையில ஒண்ணும் தெரியல. நைட் நாடி
எனக்கு கன்ஃபியூசன் ஆகல, எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு.
ஆ
இவங்க தான் தப்பான வழி, இந்த வழி இல்லை அந்த வழின்னு மாற்றி சொல்லி விட்டாங்க.
இப்ப கரெக்ட் ரோட்ல போய்கிட்டு இருக்கோம். ம் நம்மளுக்கு சரியான சுத்து. இப்ப நம்ம பழனியில இருந்து
இந்நேரம் பொள்ளாச்சி போயிருப்பேனா?
இப்ப எப்படின்னா நாங்க வந்து கோயம்புத்தூர்ல இருந்து பழனி வந்தோம்.
ம்
பழனியில இருந்து அது அந்த ஊர் பேர் என்ன கலை?
எது kanakkampatti?
கணக் கணக்கம்பட்டிக்கு அங்க போயிட்டு அங்கே சர்க்குரு சாமியோடைய அந்த ஜீவ சமாதி அந்த இடத்துக்கு போயிருந்தோம்.
kanakkampatti
அந்த இடத்துல இருந்து எங்களுக்கு ரூட்டு ரிட்டன் வரல, எங்களுக்கு ரூட்டு தெரியல. அப்ப மேப்பு வந்து வேற விதமா காட்டவும் நாங்க வந்து மேப் ரூட்டை போய் கலை ஒரு ரூட்ல சொல்ல இவர் போயிட்டாரு. கலை கடைசியா பார்த்தா அது கோயம்புத்தூர் ரூட்டு காட்டல. அங்க இருந்து திரும்ப போய் திரும்ப போய் என்ன சொல்றது, இவ்வளோ நேரம் அப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு முக்கால் மணி நேரத்துக்கு மேல எங்களுக்கு ரூட்டே தெரியாம தான் சுத்திக்கிட்டு ஏரியாவுக்குள்ள சுத்திக்கிட்டே தெரிஞ்சோம். ஓகே, கடைசியா பார்த்தா மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். இப்ப மணி பார்த்தீங்கன்னா ஏழு முப்பத்தி எட்டாச்சு. கோயம்புத்தூருக்கு போற டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது முப்பத்தி ஏழுக்கு போயிருவோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒன்பது முப்பத்தி ஏழுக்கு இங்கே ரீச் ஆயிருவோம். ஏன்னா வெளியே வந்து நம்ம நிப்பாட்டுறதுக்கு எந்த இடமுமே இல்லை. நம்ம வந்து கோயிலே கொஞ்சம் அன்னதானம் சாப்பிட்டோம். அதுவும் இல்லாமல் முக்கியமான யூடியூபர் ராபர்ட் அண்ணா மீனா சிஸ்டரை பார்த்தோம். அதுவும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த இடம் வந்து எங்களுக்கு ரொம்ப புதுமையாக இருந்துச்சு. நாங்கள் முதல் ரெண்டு இடத்துக்குமே பழனிக்கும் சரி, அங்கே அவங்க ஜீவசமாதி அடைஞ்ச இடம் சரி, அந்த ஐயா ஜீவசமாதி அடைஞ்ச இடம் சரி, புதுசாக இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த ரெண்டு அனுபவங்களுமே. என்னைய ரொம்ப எனக்கு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த இடத்த பார்க்கையில? அதாவது இந்த ஜீவசமாதி இடத்த பார்க்கையிலையும் இப்போ பழனி கோயிலை பார்க்கையில உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சா?
டிஃப்ரெண்டாக தான் இருந்துச்சு.
ஆஹ் நல்லா இருந்துச்சு. ஒரு எங்களுக்கு புது அனுபவமா இருந்துச்சு. ஓகே, அந்த இடத்துல நம்மளுக்கு நம்ம ஒரு யூடியூபர்ஸை பார்க்கல அப்படிங்கிறதுல நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பி இருந்துச்சு. ஓகே, நாங்க இது வரைக்கும் எந்த யூடியூபர்ஸையும் மீட் பண்ணதில்ல, பேசியிருக்கோம்.
நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸு, ஃபாலோவர்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸு நிறைய பேர் வந்து பேசுனாங்க.
ம்
ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆமா, எவ்வளோ சப்ஸ்கிரைபர், எவ்வளோ ஃபாலோவர்ஸ் நம்மளை வந்து பார்க்குறவங்க, நாங்கள் உங்க சப்ஸ்கிரைபர் தான் சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு போகையில நம்மளை காமிச்சு பேசல ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேரோட பேசணும். அப்புறம் செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டாங்க. இவங்க வந்து இப்போ நம்ம வீடியோ பார்க்கையிலே அவங்க பார்த்தாங்கன்னா நான் நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எங்களை பழனி கோயிலையுமே பார்த்தாங்க, இங்கே ஜீவசமாதி இந்த இடத்துலையுமே வந்து பார்த்தாங்க. ரெண்டு இடமே சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு இடத்துக்கும் நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னு. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பழனி போகிற ஐடியா இருந்துச்சுன்னா அந்த பக்கத்தில் இருக்க அந்த ஜீவசமாதி, சர்க்குரையோட ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க. அப்புறம் வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஒன்று சொல்லியிருந்தோம், என்னன்னு காமிச்சிருந்தோம். அந்த அது என்னங்க மறந்துருச்சு டக்குன்னு அந்த வீடியோ, கருட
நான் சொல்றேன்.
ஆகாய கருடை
ஆகாய கருடக்கிழங்கு.
ம் ஓகே, ஏய் முடி பிடிக்காதம்மா. ஓகே, வீடியோ ஸ்டார்டிங்லேயும் சொல்லியிருந்திருப்போம் அந்த கிழங்கை பற்றி, இந்த ஆகாய கருட கிழங்குன்னு சொல்லிட்டு. அதை வந்து நாங்கள் வாங்கலான்னு ஒரு ஐடியா தான், ரிட்டர்ன் வரும்போது வாங்கலான்னா இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம இப்போ நம்ம கோயம்புத்தூருக்கு தேவையில்லை அந்த கிழங்கு, வந்து நம்ம ஊருக்கு தான் தேவை, நம்ம சொந்த வீட்டுக்கு தான் தேவை. இப்போ போகிற மாதிரி ஐடியா இல்லை, நம்ம வாங்கி எத்தனை மாதம் அதை நம்ம வீட்லேயே வச்சிருக்கு. நம்ம ஊருக்கு போனோம் அப்படின்னா டேர்ம் லீவுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஆவணி மாதம் சம்திங், அப்போ ஆகஸ்ட் மாதம் தான் போகிற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் இந்த கிழங்கை வாங்கிட்டு போய் எப்படி வச்சிருக்க முடியும்? அதனால நம்மளுக்கு ஊருக்கு போகையில் அந்த ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கிழங்கை வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவரும் சொன்னார். ஓகே, அந்த தாத்தா ரொம்ப நேரம் எங்கள்கிட்ட பேசுனது, அதாவது அந்த விற்கிற தாத்தா பேசுனது, நம்மளுக்காக எந்திரிச்சு வந்து பேசுனது, அதுவும் ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, அவ்வளோதான். இனி வந்து கோயம்புத்தூருக்கு ரீச் ஆயிடுவோம். ஓகே, இந்த வீடியோ எந்த அளவுக்கு வந்துச்சு, எப்படி வந்துச்சு, எப்படி எடுத்தோன்னு தெரியல. ஆனால் நாங்கள் சந்தோஷமாக போயிட்டு வந்தோம்.
என்னது காலா காலா கையா
உண்மையில வீடியோ பார்க்குற நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன், நினைக்கிறேன். ஓகே, அவ்வளோதானே. தலைவர் வந்து கொஞ்சம் டர்ரு டர்ரராக இருக்கிறாரு, எதுக்குன்னு தெரியல, என்னை கடுப்படிச்சிட்டே வராரு. நான் வந்து மேப்பை பார்த்து சொல்லலையாமா, அதனால என் மேலே கோவமா இருக்கிறாரு.
அதெல்லாம் இல்லைங்க, சும்மா சொல்லுது, அப்படிலாம் இல்லை.
அம்மா
ம் ஏமா?
ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான்.
அம்மா சின்னோண்டு சைஸுக்கு வீடு கட்டினாங்க. நான் கட்டினேன் எட்டு ஒன்பது மாடி வீடு கட்டினேன்.
ஓகே, என் மக ராசிப்படி, என் மக ஆசைப்படி, கடவுள் புண்ணியத்துல நம்மளுக்கு ஒன்று நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது வந்து ஹாப்பி தான். ஓகே, வியூ பாருங்க, காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நைட் டிராவல் வியூ வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட்டு போட்டு அந்த என்ன சொல்றது, லைட்ஸ் அவுட்டை பார்த்தாலே நைட் டிராவல் விளாக் தான் எங்கள் சேனலில். ஓகே, உண்மையிலே நைட் டிராவலாக அது மாறும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் நினச்சிருந்தோம் அப்படின்னா நாங்கள் அந்த டைமே டக்குன்னு பார்த்துட்டு கிளம்பி இருந்திருக்கலாம். நாங்கள் தான் அங்கேயே கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த sister Robert sister Meena, Robert bro Meena sister கூட பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே அன்னதானம் சாப்பிட்டோம். அப்படி எப்படின்னா லேட் ஆச்சு. எங்களுக்கு அந்த இடம்லாம் தெரியாது. ஏன்னா அவங்க அவங்க அங்கே அந்த அண்ணனும் அந்த அக்காவும் இங்கே வந்திருக்கனாலே இந்த இடத்த பற்றி அங்கே விஷயத்தை பற்றிலாம் எங்கள்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் சேனல் பற்றி சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, அவ்வளோதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவங்கள பார்த்தது?
ஹாப்பி தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கிறது ஹாப்பி தான்.
அவங்கள சந்திச்சதும் எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் அவங்கள சந்திச்சதும் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஸோ நிறைய பேர் பார்த்தாங்க, நிறைய பேர் பேசலை, நிறைய பேர் பேசினாங்க, ஹாப்பியாக இருந்துச்சு.
பேசுனாங்க, நிறைய பேர் ஸ்மைலிங்கோட மூவ் ஆகி போய்க்கிட்டாங்க. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுக்கிறோம். போர் அடிக்காம கண்டிப்பா கொண்டு போகணும் தான் வீடியோ எடுக்கிறேன். ஆனா கண்டிப்பா உங்களுக்கு போர் அடிச்சிருந்தேன்னா நான் இப்பவே சாரி கேட்டுக்கிறேன். Sorry. Okay, Ammu Arasan families, bye.